இப்போ பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா auto வந்து ரொம்ப ரொம்ப எல்லாருமே இக்கட்டான சூழ்நிலை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். auto எல்லாம் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டதுலேருந்தே ரொம்ப ஆட்டோவை யாரும் மதிக்க மாட்றாங்க. ரொம்ப டிப்ரெஷனாக தான் இருக்குது. சிரமந்தான். ஆட்டோனா வந்து ரொம்ப சிரமமாக தான் போய்க்கிட்டு இருக்குது. எதுவும் வாடகை இல்லை. பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டதுலேருந்து எல்லாமே மக்கள் எல்லாமே ஃப்ரீ பஸ்ஸை தான் எதிர்பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஆட்டோவுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து இப்போ எஃப்சின்னா நம்ம வருஷம் வருஷம் எஃப்சி எடுக்க வேண்டியது இருக்குது. வருஷத்துக்கே தனியாக 40,000 ரூபா செலவாகுது நம்ம ஆட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ படித்தவங்களுக்கும் சரி நம்ம auto லைன் தான் எதிர்பார்க்குறாங்க. படிச்சுட்டு வேலை இல்லாமல் நிறையா பேர் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறனால auto லைனை நம்பி வராங்க.
அதாவது ஆட்டோவோட மெயின்டைன் வந்து கரெக்டாக பண்ணணும்.
auto மெயின்டெனன்ஸ் வந்து செலவு ஜாஸ்தியாக ஏகப்பட்ட பேர் லைனுக்கு உள்ளே வராங்க.
பண்ண தெரிஞ்சவங்க அந்த ஃபீல்டுக்கு வரலாம். பண்ண தெரியாமல் ஏகப்பட்ட பேர் உள்ளே வராங்க. அது எதை நம்பி உள்ளே வராங்கங்கிறது அவங்களுக்கு ரீசன் தெரியல. புதுசாக ஒன்று லோன் போட்டு கொடுக்குறாங்கன்னு வண்டி எடுத்துக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்மளால் ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டம்தான்.
எங்களுக்கு வந்து அதனால் பாதிப்பு அதிகம்.
auto லைன் ரொம்ப கஷ்டம்தான்.
இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து, இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு முன்னாடி இப்போ திமுக ஆட்சி ஃப்ரீ பஸ் விட்டதுலேருந்து auto ஓட்டுறது ரொம்ப சிரமம். 1 ரூபா 1.5 ரூபாய்க்கு டிக்கெட் போட்டு ஓட்டும் போது கூட 1000 1500 சம்பளம் எடுத்துகிட்டு இருந்தேன். இன்றைக்கி 20 ரூபா விட்டு டிக்கெட் ஏற்றினாலும் 500 ரூபா சம்பளம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வண்டி தான் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பூரா பேருக்கு யார் ஓட்டியா எவன் நல்லவன் கெட்டவன் இல்லாமல் எல்லா பேத்துக்கும் வண்டியை கொடுத்து விற்று ஓட்ட விட்டாங்க. நினச்சாலும் கூட வண்டிக்கு நான் ஒரு சித்தாள் வேலைக்கு போனவர் கூட லவக்குன்னு ஒரு auto எடுத்து வந்து ஓட்டிக்கிறாங்க. அதுலேயே முக்கால்வாசி பொழப்பு போயிடுச்சு. நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதே போலீஸ்காரர் என்ன பண்ணுறாங்க, அவர் வாட்டு ஆன்லைனில் எடுத்து ஃபைனை போட்டு விட்டு ஒரு 200 ரூபா போட்ட இடத்துல பையனை 1000 ரூபா 2000 3000 போட்டுட்டு இருக்கிறாங்க. இதுலேயே வருமானமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதை ஓட்டி சம்பாதிக்கணும்னு பெரிய தொல்லை தான் எங்களுக்கு கிடைக்குது. இதுலேருந்து ஒன்றும் இல்லை. சம்பாதிக்கலாம்னு நினைக்கும் போதெல்லாம் யாராச்சும் ஒரு இடைஞ்சல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பெரிய ஆஸ்பத்திரிக்கு 1.5 ரூபா 1 ரூபா 1.5 ரூபா ரெண்டு ஓட்டிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி 10 ரூபா தான். 1 ரூபா 1.5 ரூபா இருக்க ஓட்டும் போதே ஒரு நாளைக்கு 1000 1500 சம்பளம் எடுத்தேன். இன்றைக்கி 10 ரூபா 20 ரூபா ஓட்டி டிக்கெட் போட்டு ஓட்டினாலும் ஓட்ட முடியல. ஃப்ரீ பஸ் விட்டதுலேருந்து எங்களுக்கு ஓட்ட வர்றதும் இல்லை. நல்லா 1000 2000 சம்பளம் வாங்கிட்டு போகிறவங்க கூட ஒரு auto வாங்குறாங்க. 10 நாளைக்கு ஓட்டுறாங்க. அவர் பலவாடி வண்டியை விற்றுட்டு வேறு யார் கையில் கொடுத்துட்டு போகிறா. இப்படியா எல்லா பேர் கையிலையும் ஒரு அபேசிட்டி வந்து இறங்குனதுலேருந்து 1,70,000 வண்டியை வாங்கினானா வண்டியை வாங்கி போய்ட்டு ஓட்டுறாங்க. நாங்கள் இதே நம்பி இருக்கிற வண்டி இதை வச்சு நாங்கள் பொழைக்கணும்னு நினைக்கிறோம். அதில் ஒரு 10 பேர் வந்து கெடுத்து கீழே ஆக்கிட்டு போயிடுறாங்க. வருமானத்துக்கு இந்த வண்டி ஓட்டுறதா இல்லை வேறு எங்கேயும் ஓடுதான்னு கூட தெரியல. நல்லா சம்பாதிக்கணும்னு நினச்சி ஒரு ரக்கம் உட்காந்து ஓட்டினா கூட ஒரு 50 ரூபாய்க்கு சவாரி ஓடினா கூட இன்னொரு ஒரு 5 நாளைக்கு என் கூட உட்காந்து ஒருத்தன் வாரியான். அவன் என்ன வண்டியா 40 ரூபாய்க்கு 30 ரூபாய்க்கு auto எடுத்து ஓட்டிடுறான். பல வடிக்கு விற்றுட்டு வேறு ஊருக்கு போயிடுறாங்க. எங்களால் எந்த இதுவுமே சம்பாதிக்க முடியலங்க.
2 வருஷமாக இங்கே auto ஓட்டிகிட்ருக்கேன். இந்த ஃப்ரீ பஸ் விட்டதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு, தொழில் நல்லா இருந்துச்சு, பொருளாதாரம் நல்லா இருந்துச்சு. அது விட்டதுலேருந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. auto ஓட்டுறதுக்கே கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இதில் போலீஸு ஃபைன் போடுறாங்க, நிறையா ஃபைன் போடுறாங்க. அதனால் ரொம்ப ஓட்டுறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆட்டோவை கொடுத்துட்டு வேறு தொழிலுக்கு போகலாம்னு அந்த முடிவுக்கெலாம் போயாச்சு நாங்கள். ஆனால் இது எங்களுக்கு இந்த ஓட்டிட்டோம் பழகிட்டோம் அப்படின்றதுக்காக போலீஸு தான் அந்த யூனிஃபார்மு போடல, அந்த எஃப்சி எடுக்கலை, இன்சூரன்ஸ் எடுக்கலை, இந்த மாதிரி ஒரு நிறையா கடுபிடி ஆகுது. எங்கே இங்கே வருமானம் இருந்தால் தான் நாங்கள் எஃப்சி எடுக்க முடியும், இன்சூரன்ஸ் எடுக்க முடியும். எதுவுமே இல்லாமன்றப்ப தொழில் வருமானமே ரொம்ப கம்மியாக இருக்குது. பொருளாதாரம் ரொம்ப இடிச்சிட்டு இருக்குது. இப்போ குடும்பத்தை பார்க்குறது, வண்டி ஃபைனான்ஸ் கட்டணும், அந்த தொழில் இருக்குது, எஃப்சி எடுக்கணும், வருஷம் வருஷம் எஃப்சி எடுக்கிற வேலை. இதுக்கே எங்களுக்கு வருமானம் வந்தால் தான் நாங்கள் எடுக்க முடியும். வருமானமே வரமாட்டேங்குது. 500 ரூவாய்க்கு 500 ரூவா சம்பாதிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது இங்கே. இந்த ஃப்ரீ பஸ்ஸுக்கு முன்னாடிலாம் நல்லா ஓட்டம் இருந்துச்சு, நல்லா சம்பாத்தியம் இருந்துச்சு. இப்போ அது விட்டதுலேருந்து எங்களுக்கு ஒருமே வருமானம் கம்மி, ரொம்ப கம்மியாகிடுச்சு.
10 வருஷமாக நான் auto ஃபீல்டில் இருக்கேன். அது நான் பிடிச்சதான் இந்த லைஃப்பில் உள்ளே வந்தேன். அது மொதல் இருக்கிற மாட்டம் இந்த auto ஃபீல்டு வந்து இப்போ இல்லை. பொருளாதாரம் இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எதை நம்பி இதில் புதுசாக நிறைய பேர் உள்ளே வராங்கன்னு தெரியல. புதுசு புதுசாக ஆளுங்க உள்ளே வரனால தான் எங்களுக்கு நிறையா பாதிப்பாகி போச்சு. ஆமாம், auto ஓட்டமும் கிடையாது. எதை வச்சு எப்படி ஃபேமிலியில் ஓட்டுறது, ரன் பண்ணுறங்கிற ரீசனும் இல்லை. மொதல் ஒன்று ஓட்டம் கூட இப்போனா எதுவுமே இல்லை. புதுசு புதுசாக நிறைய பேர் வேறு வேலைக்கு போயிட்டு எதை நம்பி ஆட்டோக்குள்ளே வராங்கங்கிறக்கான ரீசனும் இல்லாமல் இருக்குது. அதனால் பொருளாதாரம் ரொம்ப கம்மி தான். 500 ரூவா ஒரு இடத்துல 300 ரூவாய்க்கு ஓடுறதே பெருசாக இருக்குது. முதல்ல 1000, 1000 ரூபா, 1500 இந்த மாட்டம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 500 ரூவாய்க்கு ஓடினா கூட கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. இந்த ஃபீல்டில் இருக்கலாமா போகலாமாங்கிற அளவுக்கு கூட ரொம்ப யோசனை ஆகி போச்சு. இந்த ஃபீல்டில் பிடிச்சி தான் நம்ம வந்தது. ஆனால் இப்போ பார்த்தா இந்த ஃபீல்டை விட்டு நம்ம வெளியே போகலாம், வேறு வேலைக்கு ஏதாவது நம்ம போய் செட் ஆகலாம், அந்த மாதிரி ரீசனாக தான் நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் எந்த ஒரு இதுவும் இல்லை. எதை வச்சு நம்ம குடும்பம் ரன் பண்ணுறது, என்ன செய்கிறது, ஏது செய்கிறது, எதுவுமே புரிய மாட்டேங்குது. இதுதான் இப்போ உள்ள ஜென்ரேஷன், இப்போ உள்ள நிலமை, auto ஃபீல்டு நிலமை இதுதான் ஓடிக்கிட்டு.
auto தொழில் வந்து எல்லோரும் ஈஸியாக நினைக்கிறாங்க. எங்களோட தொழில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு தொழில். உயிரை பணயம் வச்சு நாங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு 500 ரூவா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. இதில் வந்து மேடு டீசல் விலை அதிகமாகி போச்சு. ஃப்ரீ பஸ் விட்டதுனால, இலவச பேருந்து விட்டதுனால எங்களுக்கு இன்னமும் வந்து பாதிப்பு அதிகமாகிடுச்சு. இதில் வந்து ஒரு நாளைக்கு 500 ரூவா, அதிகபட்சம் 600 ரூவா பார்க்குறது ரொம்ப சவாலாக இருக்குது. ஆனால் எங்களை பார்த்தா வந்து மக்களுக்கு ஒரு லோக்கல் வாடகை 50 ரூபா கேட்குறோம் அப்படின்னா, ஏப்பா இங்கனக்குள்ளே இவ்வளோவா அப்படின்னு ரொம்ப இதாக நினைக்கிறாங்க. எங்களோட கஷ்டம் எங்களுக்கு அந்த ஒரு கேபிள் இருந்தால் கூட ஒரு கேபிள் மாட்டுறவங்களுக்கு, ஒர்க் ஷாப்காரங்களுக்கு, அந்த கேபிளுக்கு விற்கிறவங்களுக்கு, கடைக்காரவங்களுக்கு எல்லாம் சேர்த்து 100 ரூவா 150 ரூபா வந்துடுது. நாங்கள் அந்த 100 ரூவா 150 ரூபா பார்க்குறதுக்கு மழையாக இருந்தாலும் சரி வெயிலாக இருந்தாலும் சரி அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் ஒரு 50 ரூபா கொடுக்குறதுக்கு பல முறை யோசிப்பாங்க. இதனால் வந்து எங்களுக்கு வந்து எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அடுத்த முறை ஆட்சிக்கு வரவங்க தயவுசெய்து இந்த இலவச பேருந்து வேணாம் அப்படின்ட்டு எங்களோட auto சங்கத்தை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வண்டி சொந்தமாக வச்சுருந்தா சொந்தமாக வச்சுருக்கவங்களுக்கும் வாடகைக்கு ஓட்டுறவங்களுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. சொந்தமாக வச்சுருக்க எங்களாலே வந்து சமாளிக்க முடியல அப்படின்னா வாடகை வண்டி ஓட்டுறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நான் கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷமாக auto ஓட்டிகிட்ருக்கோம். auto தொழில் வந்து வருமானம் வந்து ரொம்பயும் இந்த ஃப்ரீ பஸ் விட்டனால ரொம்ப வறுமையில் ஓடிட்டுருக்குது. வாடகை வந்து அவங்களும் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. கேட்குற வாடகையும் லோக்கல் வாடகையை மொதல் மாதிரி 60 ரூபா, ஸ்டார்டிங் வந்து 30 ரூபாயா இருந்துச்சு. அதுக்கடுத்து போக போக அவங்களே தர மாட்றாங்க. 50 ரூபான்ற இடத்துல 40 ரூபா மினிமம் கொடுக்குறாங்க. இந்த பொருளாதாரம் வந்து ரொம்பயும் கஷ்டமாக இருக்குது. புது வண்டி எடுத்தாலும் சமாளிக்க முடியாது. எப்படி புது டாட்கோவில் புதுசாக போட்டாலும் அவங்க மாதம் மாதம் 9 ரூபா டியூ கட்டணும். எப்படியும் அஞ்சு டியூ கட்டுறது 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் ஆயிரும். ரொம்ப பொருளாதாரம் ரொம்ப இதாக இருக்குங்க இந்த இது தொழில் வந்து. ஃப்ரீ பஸ்ஸுக்கு முன்னாடிலாம் சூப்பராக தான் இருந்துச்சு எப்பயும் போல். எப்படி அவங்கவுங்க பாக்கெட்டில் எப்படி குறைஞ்சபட்சம் 1000 1500 குறையில்லாம எடுத்துகிட்டு போவாங்க யாராக இருந்தாலும். 2 ரூபா 3 ரூபா இந்த மாதிரி சம்பளம். நானே ஃப்ரீ பஸ்ஸுக்கு ஓடக்கு முன்னாடி ஒரு 2500 ரூபா ஒரு கொஞ்சம் வருஷம் இல்லாமல் கொண்டு இல்லை இருக்காதான் கொண்டு போயிருவேன் நான் வாடகை வண்டி ஓட்டுறப்ப. இப்போ சொந்த வண்டி எடுக்கிறப்ப கொஞ்சம் பரவாயில்லாமல் ஸ்கூல் ட்ரிப் போகிறோம், ஏதோ அன்றாடம் கிடைக்கிது. இந்த ஃப்ரீ பஸ் ஓட்டுறனால தான் மக்கள் பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது.